நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தல் பிரச்சாரத்தில் வெறுப்பு கருத்துக்களை யாரும் வெளியிடக்கூடாது என்றும், வெறுப்பு பேச்சுகளை பேசுபவர்கள் மீது பாரபட்சமற்ற முறையில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தல் அறிவிப்பை வெளியிட்ட தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் போலி செய்திகள் மற்றும் உறுதி செய்யப்படாத தகவல்களை யாரும் பரப்பக்கூடாது என அறிவுறுத்தினார். தேர்தல் காலத்தில் வன்முறை சம்பவங்கள் நடைபெற்றால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் பணபலம், ஆள்பலம், போலி செய்திகள் மற்றும் நடத்தை விதிமுறை மீறல்கள் ஆகிய நான்கு சவால்களை எதிர்கொள்ள வேண்டியுள்ளதாகவும் ராஜீவ்குமார் கூறினார். தேர்தலில் பணபலம் மற்றும் ஆள்பலத்தை பயன்படுத்துவோர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் எச்சரிக்கை விடுத்தார். வெறுப்பு பிரச்சாரத்தில் ஈடுபடுவதாக பிரதமர் மோடி, ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித் ஷா ஆகியோர் மீதே புகார் எழும் நிலையில் பாரபட்சமற்ற முறையில் நடவடிக்கை எடுக்கப்படுமா என செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்த ராஜீவ்குமார், வெறுப்பு கருத்துக்களை பரப்பும் விவகாரத்தில் தேர்தல் ஆணையம் பாரபட்சமற்ற முறையில் நேர்மையுடன் நடந்து கொள்ளும் என தெரிவித்தார்.
वो सबको एक बार पढ़िए। सबको पढ़ने के बाद सबके नोटिसेस देखिए जो हमने दिए हैं, उसमें जहां जहां कोई भी वायलेशन एस्टेब्लिश होता हो, उस नोटिस के बाद जवाब आने के बाद भी हमने ऐसा नहीं है सब में कार्रवाई की है। We are very, as I said, they are kind of a moral censor which we have in the beginning issued. और जिस किसी के भी खिलाफ में अगर कहीं भी कोई केस बनेगा, howsoever high star campaigner he or she may be, we will not sit back, we will take action.
தேர்தல் பிரச்சாரத்தின் போது தனிநபர் தாக்குதல்களை தவிர்க்க வேண்டும் என்றும் பிரச்சாரத்தில் ஈடுபடுவோர் கண்ணியத்தை கடைபிடிக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். மேலும் மணிப்பூர் வன்முறையால் பாதிக்கப்பட்டு முகாம்களில் தங்கியுள்ளவர்கள் முகாம்களிலேயே வாக்களிக்க ஏற்பாடு செய்யப்படும் எனவும் தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் தெரிவித்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.